ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா thanjavurல வந்து ஒரு பெரிய food festival வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, எங்கே பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குந்தவை நாச்சியார் கிரவுண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மோர் தென் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஸ்டால்ஸ்க்கு மேலே வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான ஃபுட்ஸுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம ஒவ்வொரு ஸ்டால்ஸாக போய் பார்க்கலாம், என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் வந்து வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்ன டைப்ஸில் என்னென்ன ரேட்ஸில் வந்து இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கமான் வாங்க.
ஸோ அப்புறம் நம்ம இங்கே ஒவ்வொரு பிளேஸாக இங்கே என்னென்ன இருக்குன்னு வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கும்பகோணம் டிகிரி காப்பி பார்த்தோம். அதுக்கப்புறம் சர்பத் சென்டர் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கேன்டீன் இருந்தது. சர்பத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் குவைட்டாக பண்ணிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. கிருஷ்ணா கேன்டீன்ல இருந்து அவங்க கேக்ஸு, டோனட்ஸு அதெல்லாம் வந்து அங்கே செல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து not only foods, many kind of நிறைய விதமான ஷாப்ஸும் வந்து அவங்க சின்ன சின்னதாக போட்டிருந்தாங்க. பாப்கார்ன்லேயே நிறைய வெரைட்டி ஆஃப் பாப்கார்ன் இருந்துச்சு. ஸ்வீட் பாப்கார்ன், அப்புறம் வந்து ஹாட் பாப்கார்ன்ஸு, அப்புறம் வந்து நிறைய மிஸ்மரைஸ்டான ஃப்ளேவர்ஸ்லேயும் வந்து சில பாப்கார்ன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய வகையில் வந்து ஐஸ்கிரீம்ஸ் இருந்துச்சு. அதாவது கம்பு, கேழ்வரகு அதையெல்லாம் வச்சு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது அதுவே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாட் மசாலா, நம்ம பானிபூரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கு, பாதாம் பால் அதெல்லாம் அங்கே செல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்வாலே வந்து நிறையா டைப் இருந்தாங்க. கோதுமை அல்வா, பா பாசந்தி அல்வா, கேசர் அல்வான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அல்வா இருந்தது. அப்புறம் பிட்ஸாலையும் பிட்ஸா வகைகளும் நிறைய இருந்துச்சு. மூலிகை சூப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐஸ்கிரீம்ல நம்ம நார்மல் ஐஸ்கிரீம் வெரைட்டிஸும் இருந்துச்சு. இது நம்ம பாம்பே ஸ்ட்ரீட் thanjavurல வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ஸ்டால்னு சொல்லலாம். அவங்களும் ஒரு சின்ன ஷாப்ஸ் போட்டிருந்தாங்க. வேஃபல் இருந்தது. அதுக்கப்புறம் ஆண்டவர் அல்வா கடை. இந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் அல்வா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ், ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு யூனிக் டேஸ்ட்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சையில் இருக்கக்கூடிய பருத்திப்பால் கடை இருந்தது. தஞ்சையில் இருக்கக்கூடிய பருத்திப்பால் ரொம்பவே செம டேஸ்டியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அது தனியான ஒரு செட்டப்பு. அப்புறம் டொமினோஸ் பீஸாவும் இருந்தாங்க. அதற்கு நிறையா சின்ன சின்ன ஷாப்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அவங்கவுங்க அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச விஷயங்கள்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. கீரை வகைகள்லேயே என்னென்ன கீரை வகைகள்லாம் வந்து பவுடர் பண்ணி வைக்க முடியும். இளநீர் அல்வா அதெல்லாம் வந்து ஸ்ரீ திவ்யம் ஹோட்டல்ல இருந்து அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. இளநீர் அல்வா இந்த மாதிரி விஷயங்கள்லாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தோசை கடை இருந்துச்சு. தோசை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டைப் ஆஃப் தோசை வந்து வெரைட்டிஸ் வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்னா நமக்கு தெரிஞ்ச சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸு அ அந்த மாரி ரிலேட்டடான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து செம்ம ஸ்பீடா பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க தான் அத செஞ்சுட்டு இருந்தவங்க. அவங்க அவங்களோட ஸ்கில் வந்து ரொம்பவே நீட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சூப்பரா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தொப்பி வாப்பா அங்கருந்து அவங்க வந்து அவங்களோட பிரியாணி ஸ்பெஷல் அத வந்து இங்க எல்லாருக்கும் வந்து பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. Biryani plus chicken sixty five, chicken Manchurian, chicken மசாலான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பாரம்பரிய உணவுகள் நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல போட்டிருப்போம். பாரம்பரிய உணவுகள வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரிலேட்டடான நம்ம தஞ்சையிலிருந்து ஸ்பெஷலா வந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து ஒரு வின்டேஜான ஒரு லுக் எல்லாமே பாரம்பரிய ரிலேட்டட்ல அ கேழ்வரகு இட்லி, அப்புறம் கம்பு இட்லி, திணை இட்லி, அப்புறம் கேழ்வரகு உப்புமா, கேழ்வரகு பொங்கல், கம்பு பொங்கல், சாமை பொங்கல் அப்படிங்கிற மாரி குடுப்பாங்க. அதுக்கப்புறம் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரோஸ் மில்க்கு, மின்ட் ஃப்ளேவர்ல வந்து மின்ட்ல ரிலேட்டடான சில அ கூல் ட்ரிங்க்ஸ் ரிலேட்டட்லாம் பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சைட்ல இன்னொரு நெக்ஸ்ட்டு என்ன ஷாப்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்லேயே வந்து ஆ அவங்கவங்க அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷாப் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்திலேயே வந்து பிஸ்கெட் வந்து பண்ணி குடுத்துருக்க ஷாப்பு. பக்கத்தில ஐஸ்கிரீம் ஷாப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போனீங்க அப்படின்னா, இங்க வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ரிலேட்டடான ஒரு கடை இருந்துச்சு. நடுவுல வந்து அடிச்சு தடபுடலா செம்மையா டான்ஸ் பண்ணிட்டு ஒரு சூப்பரா இருந்தது. எவ்ளோ கூட்டம் வந்திருக்கு அப்படின்றத ஜஸ்ட் நீங்க வியூ பண்ணி மட்டும் பார்க்கலாம். ஸோ மினிமம் வந்து நம்ம thanjavurல இருக்கக்கூடிய ஒரு ஒரு sixty sixty five percents of peoples இங்கே தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ வே ரொம்பவே ரொம்ப கிராண்டாக வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து நடந்துச்சு, இந்த food festival celebration. So இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஃபுட்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இன்னும் பேலன்ஸ் சம் ஃபுட்ஸஸ் வந்து இன்னும் நம்ம அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சி புட்டு வகைகள். அவங்க வந்து புட்டுலேயே வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் புட்டு வந்து இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பாரம்பரிய உணவுகளை தேடி அவங்க வந்து பாரம்பரிய உணவுகள்லேருந்து பண்ணுற அந்த டீமும் வந்து இருந்தாங்க. மீன் குழம்பு, இறால் குழம்பு, இறால் வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு madurai டீம்ல இருந்து இங்கே ஒரு செட்டப் வந்து வந்திருந்தாங்க. கடல் மீனில் கடல் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் என்னென்ன வேணும், வஞ்சர மீன், நிறைய வகையான மீன்கள் இருந்துச்சு. நொங்குல நொங்கு டைப்ஸும் வந்து இங்கே வந்து அவைலபிள் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயிலே என்னென்னலாம் பண்ண முடியும், வாழைப்பழம்ல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய முடியுங்கிறதெல்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன செடிகள், ஆ மூலிகை ரிலேட்டடான அ சில பிளான்ட்ஸ் அண்ட் ட்ரீஸ் அதெல்லாம் வந்து அவங்க செல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாயாசம் குடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருக்கும். பாரம்பரிய பாயாசம் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அ நெறைய வே அ கடைகள் நெறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷாப்ஸு அண்ட் கடைகள் எல்லாமே இங்க இருந்துச்சு. Cream fudge, the wedding biryani. Nearby வந்து இங்க வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஸ்டால்ஸ்க்கு மேல இருந்தது. என்னால எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்டால்ஸ நான் கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம திண்டுக்கல் பிரியாணி, அதுக்கப்புறம் விருதுநகர் பொரிச்ச பரோட்டா, அதெல்லாம் வந்து செம மாஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லலாம். வேற லெவல்ல சூடு பறக்க பண்ணிட்டு இருந்தாங்க. மாஸ கட்டிடுச்சு போங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆம்பூர் பிரியாணி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உப் அதாவது கருவாடுலயே வந்து மீன் கருவாடு, ராட்டு கருவாடுலருந்து ஆரம்பிச்சு, மட்டன் உப்பு கண்டம், அப்புறம் சிக்கன் உப்பு கண்டம்னு சொல்லிட்டு நெறைய வெரைட்டீஸ் வந்து அவங்க குடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ் பிரியாணி. காஞ்சிபுரம்லேருந்து இட்லி வந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குடவாசல் மந்தி பிரியாணி. அவங்க ஒரு பக்கட்டு அவங்க பட்டைய கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சேல சேலம் தட்டு வடை கடை வந்து இருந்துச்சு. சேலத்திலருந்து அவங்க தட்டு வடை போட்டு குடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் செட்டிநாடு சிக்கன் தனியா செட்டிநாடுலேருந்து ஸ்பெஷலா அங்கேருந்து அவங்க ஊர்லேருந்தே வந்துங்க அந்த செட்டிநாடு அ அந்த சிக்கன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து அவங்க ஸ்பெஷலா எடுத்து பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா, செட்டிநாடல்ஸ் செட்டிநாடுல வந்து chicken noodles, chicken fried rice அது ஒரு பக்கம் வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு madurai ஜிகர்தண்டா, ராம்நாடு கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒவ்வொரு வெரைட்டீஸும் பட்டைய கிளப்பிக்கிட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கூட்டம். நம்ம அங்க என்ன ஃபுட்ட நம்ம செலக்ட் பண்ணி என்ன ஃபுட் வாங்கி சாப்பிடணும்னே ரொம்ப கன்ஃப்யூஸ் ஆகி தான் போயிட்டு, சேலம் ஆர்ஆர் பிரியாணிலேருந்து அவங்களும் வந்து அவங்களோட களத்த, அவங்களோட வித்தைய இறக்கியிருந்தாங்க. அதற்கப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, குழம்பு அண்ட் தொக்கு. அவங்க குழம்பு அண்ட் தொக்குக்கே ஸ்பெஷலா வந்து ராமேஸ்வரம்லேருந்து வந்திருக்காங்க. ராமேஸ்வரம் கருவாடு, இடியாப்பம் அண்ட் ஆப்பம் தனியா ஒரு பக்கெட்டு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. பால்கோவாலே பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு டைப்பு பால்கோவா வச்சிருந்தாங்க. பால்கோவா செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். அது செம்மையா பட்டைய கிளப்பி செல் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆ திருவாரூர் மார்க்கெட்ல இருந்து அவங்க கமருக்கட்டு மிட்டாய் கொண்டு வந்திருந்தாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டியிலிருந்து கடலை மிட்டாய் இருந்தது. ஸோ கடலை மிட்டாய் அதுவும் ஒரு பக்கம் வேற லெவல் டேஸ்ட்னு தான் சொல்லலாம். நமக்கும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டு. ஸோ இதில் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஒரு ஃபுட்டு வாங்கினோம் அப்படின்னா, அது ப்ராப்பராக எங்களால் சாப்பிட்றதுக்கு கூட எங்களுக்கு வந்து கேப் இல்லாத அளவுக்கு பயங்கரமாக கூட்டம் இருந்தது. ஸோ அதனால் எங்களால் அப்போதைக்கு என்னெல்லாம் உங்களுக்கு வந்து அங்கே என்னென்ன ஷாப்ஸ்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஃபுல்லாக விசிட் பண்ணோம். ஸோ இது போல் இன்னும் நல்ல நல்ல contents and good and videos and நல்ல exciting videos, share markets and food vlogging, அதுக்கப்புறம் self improvement and money making ரிலேட்டடான வீடியோஸஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ எனக்கு இந்த மாதிரி பல வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And support guys. Thank you. Thank you for வாட்சிங்.